கையெழுத்து வேதாகமம் ஒரு புதிய முயற்சி. இந்த காணொளியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்வாறாக சொல்லுகிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று. அப்படிப்பட்ட வெளிச்சமாகிய இந்த திருமறை நம்மளுடைய வாழ்க்கையோடு அதிக தொடர்புடையதாக காணப்படுகிறது. அது தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை புதுப்பிக்கவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுதினமும் வேரூன்றி நிற்கவும் வழிவகுக்கிறது. இந்த புதிய முயற்சியில் எங்கள் CSI Tirunelveli திருமண்டலம் Kodankulam சேகர மக்கள் 2024ஆம் ஆண்டு மிக உற்சாகமாக கலந்து கொண்டனர். இதில் கையெழுத்து வேதமாக கொடுக்கப்பட்ட பகுதி மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 நற்செய்தி பகுதிகள். இதில் ஒரு தடவைக்கு மேல் 10 முறை 14 முறை எழுதிய அநேகருடைய அனுபவ சாட்சிகளை இந்த நேரத்திலே கேட்கலாம். இந்த நேரத்திலே நம்மளோடு இணைந்திருப்பவர்கள் கோடன்குளம் சபையை சேர்ந்த திருமதி டயானா நேதாஜி அவர்கள். கையெழுத்து வேதாகமத்தின் அனுபவத்தை இப்பொழுது நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வந்து சர்ச்சில் வந்து எதுவுமே வந்து ஊழியக்காரங்க சொல்லும்போது வந்து அதுக்கு நம்ம கண்டிப்பாக வேதாகம காரியங்களை கீழ்ப்படியணுங்கிற ஒரு எண்ணம் எப்போவுமே ஒரு உண்டு. உடனே எதுவுமே நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாஞ்சியோடு நான் செய்வேன். எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு ஆசீர்வாதமாக இருந்துச்சு. நல்லா பிரயாசப்பட்டு எழுதினேன். ஒவ்வொரு நாளும் அந்த வேதத்தை வந்து நல்லா வாசித்து நல்ல பொருள் உணர்ந்து நான் வந்து அது எழுதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சாங்க. ஒவ்வொரு நாளும் நல்ல ஒரு பிரயோஜனமாக இருந்துச்சு. காலத்தை நல்லா பயன்படுத்த கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சாங்க.
ரொம்ப சந்தோஷம் அக்கா, நீங்கள் 3 தடவை எழுதியிருக்கிறீங்க. இதை எழுதும்போது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கொஞ்சம் விவரிக்க முடியுமா?
இது எழுதும்போது வந்து நல்ல ஒரு பொருள் உணர்ந்து நல்ல ஒரு வாஞ்சியோடு நான் எழுதுவதற்கு கர்த்தர் உதவி செஞ்சாங்க. ஒரு பொருத்தனையோடு நான் இதை வந்து எழுதினேன். இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை கர்த்தர் சேகர குருவானவர் ஐயா மூலமாக தந்ததுக்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
உங்கள் பொருத்தனைகள் நிறைவேறுவதற்காக நாங்கள் கட்டாயம் ஜெபிச்சுக்குவோம். Thank you. Nowadays இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜினால அதிகமான இம்பேக்ட் இருக்கிறது. அதனால வர்ற சேலஞ்சஸை மேற்கொள்ளணும்னா இந்த மாதிரியான கையெழுத்து வேதாகமம் போன்ற புதிய முயற்சிகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சாட்சிகள் மூலமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை ஊக்குவித்த எங்களுடைய சேகர குருவானவர் ரெவரண்ட் AG Samraj அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். கர்த்தர் தாமே நம்மையும் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.